இது ஒரு கிராமம் மாட்டிருக்கு. இங்கே ஒரு தனியாக ஒரு ஊர்.
இந்த இடம் ஈரோடு மாவட்டம் அத்தாணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வரப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கும். பட் இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ரைட் சைடு உள்ளே போகணும். ஆல்ரெடி இங்கிருந்து சஞ்சீவராய பெருமாள் கோவில், திருப்பதி திருமலை தேவஸ்தானம்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அதோட வீடியோ நான் சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். பட் இந்த ரோடு வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். thottankombai அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் இந்த வழியாக தான் நம்ம ஆல்ரெடி போயிருக்கிறதுனால, இந்த சஞ்சீவராய பெருமாள் கோயில் போயிருக்கிறனால இந்த வழியாக போகிறோம். பட் இன்னொரு வழியும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம கள்ளிப்பட்டி போனோம் அப்படின்னா வரப்பள்ளத்துலேருந்து கள்ளிப்பட்டிக்கு முன்னாடி ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியுது, அதில் கூட நம்ம உள்ளே போகலாம்.
ஓகே, வண்டியில் போகிறாங்க.
முன்னாடி மலைகள்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. கிராமம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இயற்கை விவசாயம் தான் இங்கே அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நிறைய டைம் நிறைய பக்கம் சுற்றி இருக்கோம். நிறைய சஞ்சீவராய பெருமாள் கோயில் போயிருக்கோம். அந்த பக்கம் வீடியோ நிறைய எடுத்து போட்டிருக்கோம். இங்கேருந்து போனீங்கன்னா குண்டேரிப்பள்ளம், பெரும்பள்ளம் டேமு, கடம்பூர் போகிறதுக்கு, சத்தியமங்கலம் போகிறதுனாவே இந்த வழியாக தான் நம்ம மோஸ்ட்லி போவோம். இந்த ரோடு ரைட் சைடு பார்த்தீங்களா, இந்த ரோடு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே இருந்து தான் அந்த சஞ்சீவராய பெருமாள் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் அந்த கோவிலுக்கு போகிற வழி.
லைன் ரொம்ப லூஸாக இருக்குது. ஓட்டும்போது தெரியுமா உங்களுக்கு? கவனிக்கலையா?
பாபு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாரு. கணக்கு வந்து கேமராமேன் ரெடியாக ஃபோட்டோலாம் பயங்கரமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. திருப்பதி ஸ்ரீ சஞ்சீவராய பெருமாள் கோவில் செல்லும் வழி. ஆக்சுவலாக அந்த மலைக்கு பின்னாடி தான் இருக்குது. பார்ப்போம். நாம்
எங்களையெல்லாம் வீடியோ எடுத்தீங்களா?
இந்த இடமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பின்புறம் இருக்குது அப்படியே மலைத்தொடர்கள். இந்த மலைக்கு பின்புறம் தான் அந்தியூரோட பர்கூர் கிராமமே ஃபுல்லாக இருக்குது. இடதுபுறத்தில் குன்றி, சத்தியமங்கலம் அந்த மாதிரி கடம்பூர் சைடு. இந்த பெரிய ஏரி இந்த வழியாக தான் போகணுமான்னு தெரியல எங்களுக்கு. கூகுள் மேப் லிங்க் வச்சு தான் போயிட்டுருக்கோம். ஓகே, அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு வரோம். ஏரி பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஊரில் இவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள், நடுவில் ஃபுல்லாக கிராமம் தான், அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக அங்கே வழி கேட்டுட்டோம். அங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிருந்தாரு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு ஒரு கேட் ஒன்று இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் உள்ளே போகணுமாமா. நம்ம அப்படியே அந்த ஏரியை வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே ஏதோ ஒரு கோவில் இருக்குது, போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு போர்டு, முன்னாடி ஒரு போர்டு தெரியுது, அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். செம்மையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த போர்டில் பாருங்கள், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு சொல்லி போர்டில் போட்டிருக்கு. பட் ஏரியெல்லாம் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. திரும்ப நம்ம போகலாம், அங்கேயே அந்த கேட்டுக்கிட்ட போகணும்.
இல்லைங்க ஒன்றும் இந்த ஏரிக்கு ஆப்போசிட் இருக்குல்ல கேட்டு, தான் உள்ளே போகணும். ஏரி உள்ளே தான் போகணுமா?
அப்படியே எடுத்துகிட்டே வாங்க. இடமும் சூப்பராக இருக்கும்.
இடம் அருமையாக இருக்குது.
அதனால் இது கேட் போட்டிருக்காங்க. காட்டுக்காடு தரமாக இருக்காது.
ரோடு இருக்குது, கவர்மெண்ட்டு தான் இருக்கு.
ஆ ஆ கவர்மெண்ட் மாதிரியும் தெரியல, கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
அதான் அதான்
ஏதோ பஞ்சாயத்துக்காக எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். கரா கரும்பு காடு, வாழைத்தோப்பு, பாக்குத்தோப்பு.
போகிறாங்க, அவங்க எடுத்துட்டு தான் போகிறாங்க.
எங்கே போகிறாங்க? இங்கே தான் போகிறாங்க. ஓ, ரோடு ஜாயிண்ட் ஆகுது.
ம், இதுக்கு மேலே எடுக்கலாம் ஒன்றும்.
அங்கே போனாலும் ரோடு ஜாயிண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கேட்டுக்குள்ளே பூந்து இங்கே ரைட் சைடில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. ரோடு போட்டிருக்காங்க. இந்த கேட் வழியாக வந்து
கரெக்டாக பாருங்கள், அந்த கள்ளிப்பட்டி ரோடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து தொட்டன்கோம்பை அந்த ரோடு ஜாயின் பண்ணிட்டோம். லாமான்னா எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டார். அவர் தான் கூகுள் மேப் லொக்கேஷன் அனுப்பிச்சு இந்த வழியாக வாங்கன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் இந்த வழியாக வந்துட்டோம். பட் இல்லைன்னா நாங்கள் கள்ளிப்பட்டி வழியாக தான் வந்திருப்போம். பட் இந்த இடமும் சூப்பராக இருந்தது. ஒரு கேட்டுக்குள்ளே ப்ரைவேட் தோட்டமாட்டிருக்கு, அதுக்குள்ளே பூந்து தான் வந்தோம். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது இடமெல்லாம் பாருங்கள், சான்ஸே இல்லை.
பார்க்கறதுக்கு தான் ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் கார் என்ன பங்களா
ஆமாம் ஜி, ஜி பார்த்து
சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான் போலீஸ் வராங்க. தண்ணி பாருங்க, ஓட சூப்பராக இருக்கு.
பாருங்க தண்ணி பாருங்க, அருமையாக போயிட்டு இருக்கு இடமே பாருங்க. இங்க பாருங்க,
முன்னாடி மலைகள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட் இங்கே ஒரு டேம் மாதிரி இருக்குது, செக் டேம் மாதிரி இருக்குது. அந்த சைடு பாருங்கள், இந்த செக் டேம் பேர் பார்த்தீங்கன்னா ஆறு, இதுதான் ஆறு, எரங்காட்டூர் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறோட பேர். பவானி சாகர் டேம்லேருந்து தண்ணீர் இங்கே வருதுன்னு வச்சுங்களேன். சத்தியமங்கலம் அந்த இடத்துல தான் தண்ணீர் இங்கே வருது. இங்கே வந்து பாசனத்துக்காக இங்கெல்லாம் பிரிச்சு விடுவாங்கட்டிருக்கு.
பழைய பிரிட்ஜு தெரியுதா? செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வழியாக தான் போகணும்.
இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி அப்படின்ட்டு. செக் போஸ்ட்டுக்கு உண்டானதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யானைகள் வராமல் இருக்கிறதுக்காக குழியெல்லாம் பறிச்சு வச்சுருக்காங்க பயங்கரமாக. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது இந்த இடத்துல. பார்த்தீங்களா செக் போஸ்ட்டு. அந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மண்ணெல்லாம் அங்கே பாருங்கள், யானைகள் இந்த பக்கம் வராமல் இருக்கிறதுக்காக. பட்டு சத்தியமங்கலமோட காடு தான் இந்த காடு.
ஜி என்னது?
சரியான காடு. இன்னும் இந்த பக்கம் வந்தது இல்லையா?
ஆமாம், நீங்களும் வந்திருக்க மாட்டீங்க.
நான் வந்திருக்கேன்.
அதுக்கு வந்திருக்கேன். இப்படி மாதிரியே இருக்கு.
எல்லாம் காடு காடாக சுற்றுறீங்க.
யார் நானா?
ஆ
ஏன் நீங்க வேற.
சரியான காடுப்பா.
தொட்டன்கோம்பை செம்மையா இருக்குது.
நான் இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஆஹா,
செமையாக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
அதானே மேலே கடம்பூரெல்லாம் தோத்துற மாட்டேருக்குதே.
அவ்வளோதான் இருக்கு, வித்தியாசமாக இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இந்த சைடு மலைகள் பயங்கரமாக இருக்கு. இது ஆக்சுவலாக அந்தியூருக்கு வந்து பேக் சைடு ரைட் சைடில் லெஃப்ட் சைடு வருதுன்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை அந்தியூர் அந்த சைடுன்னு நினைக்கிறேன்.
இல்லை அப்படியே ஆப்போசிட் அந்தியூர், மலைகளுக்கு அந்த பக்கம்.
ஆ சிறுத்தை புலியெல்லாம் இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு.
ஆ இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆ பெரிய மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை.
இது வேற தனியாக இருக்காருன்னா நினச்சி பார்த்துங்களா? ஆமாண்ணே.
ஆ தனியாக இருக்காராம்மா.
ஓ ஆமா ஜி, ஒரு மாதேஸ்வரன் கோயில் ஒன்று இருக்கு, அங்கே வெயிட் பண்ணிருக்காராம்.
ஆ என்ன லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்களா?
ஏதோ பண்ணியிருப்பாங்க இருக்கு.
இல்லைன்னா இடத்த கண்டுபிடிச்சி போக மாட்டாங்க.
அற்புதமான இடம், குன்றி மாதிரியே இருக்கு ஜி இந்த இடம்.
ம்
ஆக்சுவலாக இந்த இடத்துல வீடு யாரும் அதிகமாக பதிவிட்டு இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு, குன்றி மாதிரியே இருக்கு. பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. மலைகள் பாருங்க, அற்புதமாக இருக்கு. வழியில மாட்டு சாணத்தை பார்க்க முடியுது, யானைகள் சாணத்தை பார்க்க முடியுமா தெரியல. பட் இந்த இடத்துக்கெல்லாம் யானைகள் வருமானு தெரியல, பார்ப்போம். பெரிய பெரிய வேளை மரம் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய வேளை மரம் பாருங்க. பார்த்தாவே பாருங்க, ஏதோ நம்மளுக்கு எங்கே போனாலும் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருது, பதட்டமாகவே இருக்கு.
ஆமாம், அந்த பக்கம் வர்றதுன்னா பயமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா ஜி, கண்டிப்பா.
ஓ நல்லா தான் இருக்கு, போடுங்க, சூப்பராக இருக்கு.
ஓகே பாருங்க, முன்னாடி ஏதாவது ஏதாவது இருக்கான்னு பார்த்து ஓட்டுங்க. சூப்பராக இருக்கு பிளேஸ் எல்லாம், அருமையாக இருக்கு.
கோயிலா? ஆ, இங்கே தான் இருப்பாங்களா?
இந்த கோயிலா? இந்த கோயிலா? ஆ,
இங்கே தான் நினைக்கிறேன். இங்கே தான்
கை காட்டுறாரு.
இருக்காங்களா?
ம், அதான் உள்ள கை காட்டு.
எங்கே?
இதுதான் நாங்கள் சொன்ன தோப்பு மடுவு மாதேஸ்வரன் கோவில். இந்த கோவிலோட வீடியோ அடுத்ததில் பார்த்துக்கலாம். இப்போ நாம் வந்து முனியப்பன் சாமி கோயிலுக்கு போவோம். கோவில் பேரே பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது, தோப்பு மடுகு மாதேஸ்வரன் கோவில். ஆக்சுவலாக இடமெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. பட் இந்த எப்படின்னு தெரியல, இங்கே ஒரு பாலம் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக ஆறு இது, எரங்காட்டூர் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இது.
பயங்கரமாக இருக்குது. இருசப்பனையும் பேசாம கூப்பிட்டு வந்திருக்கலாம் போங்க. யாருக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
இல்லை, இன்னொரு தடவை வரலாம் அந்த பக்கம்.
சூப்பராக இருக்கு ஜி,
சூப்பராக
அற்புதமான பிளேஸு. அதுவும் இப்போ நல்ல மழை காலத்தினால நல்ல பசுமையாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துக்கு போயிட்டு இருக்கோம். தொட்டன்கோம்பை கிராமத்துக்கு.
இருக்கும்.
thottankombai,
கொம்பையா கோம்பையா?
கோம்பை, thottankombai, கொம்பை எப்படி இருந்தாலும் ரெண்டு மூணு பேரில் வருது அது பேர்.
அங்கிருந்து அது வரைக்கும் ஒன்றா, அதுலேருந்து இப்போ
ஆ ஆ
பத்து பத்து நிமிஷம் வந்தால் கூட ரெண்டு வீடியோ ஆச்சு இல்லை.
இங்க ஒரு முனியப்பன் கோயில் இருக்கு. இடமெல்லாம் சான்ஸே இல்லை, செம்ம.
என்ன எடுத்து
ஆமாம்,
எல்லாத்தையும் எடுத்து
இங்கேயும் கிராமமெல்லாம் இருக்க மாட்டேங்குது. வீடெல்லாம் தெரியுது பாருங்க முன்னாடி. ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கு அந்த சைடு. இங்கேயும் நாலஞ்சு வீடெல்லாம் இருக்கு.
இங்கேயும் கோயில் விநாயகர் வச்சிருக்காங்க.
இவ்வளோ மலைகள் இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. மலைகள்லாம் காடுகள்லாம் இல்லைன்னு நம்மளாம் இருக்க முடியுமா? அப்பா, மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இல்லைன்னா நம்மெல்லாம் மனுஷங்க உயிர் வாழ முடியாதுருக்கு. ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க தான் தெரியுது அந்த அளவுக்கு. அப்பா, நம்மளாம் எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு சிட்டிக்குள்ளே.
ஏதோ கோயில் இருக்க மாட்டிருக்கு. இது ஒரு கிராமம் மாட்டிருக்கு. இங்கே ஒரு தனியாக ஒரு ஊர். ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்காங்க எல்லாம். அத்தியாவசிய பொருள்லாம் கிடைக்காதுல்ல.
ஆமாம் ஆமாம், இது தொழில் இல்லையில்ல, அதுதான் பிரச்சனை.
தொழில் இல்லை, தொழில் இல்லை, தொழில் ஃபேக்ட்ரி கிடையாது.
ம், எல்லாம் தான் காட்டு வேலை தான்.
ஆமாம் ஆமாம், விவசாயம்.
அதில் ஒன்றும் வருமானம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
இங்கே ஒரு கோவில் இருக்குது, தொட்டன்கோம்பை கோவில் மடப்பள்ளி.
போட்டிருக்கா?
இல்லை இல்லை, அந்த போர்டில் போட்டிருக்கு. பட் இந்த கோவில் இல்லை, இன்னும் உள்ளே போகணும் ஆத்தோரமாக. இதில் தண்ணியெல்லாம் இங்கே அடிச்சுட்டு வந்துருக்குது.
ம், இல்லைன்னா மண் இருக்காதுல்ல.
ஆமாம். இது முனியப்பன் கோயிலுக்கு வழி தானே? ஆ ஓகே போ. ஐயோ செம்ம ரோடு போ. அங்கே காசு நிற்கிது பாருங்க. ஏக்கரை பெருமாள் இங்கிருந்தாச்சும் போகணும். பட் வழி எப்படின்லாம் தெரியல. கார் நிற்கிது. இங்கே ஏக்கரை பெருமாள்னு சொன்னு சொல்கிறாங்களா, அது எந்த பக்கம் போகணுங்க?
மலைக்கு போகணுங்க, அங்கே மலைக்கு போகணுங்க.
ஏக்கரை தடம் இருக்குங்களா? அதுக்கெல்லாம் மலைக்கு தான் தடம் இருக்குங்களா?
மலைக்கு போகணுங்க. இதில் இல்லைங்க, அதில் போய் போகணுங்க.
சரி சரி சரிங்க.
கொண்டையம்பாளத்தில் இறங்கிங்க, அப்படி சுண்டக்காரடுன்னு இருக்கும், அதில் போய் போகணுங்க மலைக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. சுண்டக்கரடு. ஆனால் தடம் இருக்குது, ஆனால் போகலாம்.
ஆமாங்க, போகலாம்.
சரி சரிங்க.
thottankombai முனியப்பன் சுவாமி கோயிலுக்கு வந்துட்டோம். பட் ஒரு பெரிய ஆறு பாருங்க, எரங்காட்டூர் ஆறு. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிறதான்னு நினைக்கிறேன் வச்சுங்களேன். ஆனால் தண்ணி அங்கே பார்த்தோம், தோப்பு மடுகு மாதேஸ்வரன் கோவிலில் தண்ணி சும்மா அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ
ஆனால் அவங்க போன இல்லாமல் இவங்ககிட்ட கொடுத்துருங்க.
வளைய வளையமாக போட்டிருக்காங்க. வேண்டுதல் நிறைய வளைய வளையமாக போட்டிருக்காங்க. ஆஃப்
பாருங்க, அருமையாக இருக்குது. பாபு வேறு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறான். லாமான புது பைக்கு ஒரு பூஜை போட்டுட்ருக்காரு. ஓகே, இங்கே தண்ணியும் பாருங்க, அதே மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது, இன்னமும் சூப்பராக இருக்குது. இந்த தொட்டன்கோம்பை முனியப்ப சாமி கோவில் பூஜை எப்போல்லாம்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் அமாவாசையில் தான் பூஜை நடக்குது. அடுத்தது இன்னொன்று மெயினாக சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். முன்னாடி போர்ட்லேயே காமிச்சிருப்பேன், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி அப்படின்ட்டு. பட் அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கோவிலுக்கு வர மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வரலாம். திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் அமாவாசை பூஜைக்கு எல்லாமே. நீங்கள் காலையில் முடிஞ்ச வரைக்கும் நேரமாக வந்துருங்க. மழை காலங்களில் வந்து இந்த இடத்தெல்லாம் தவிர்த்துறது நல்லது. அங்கே பாருங்கள், ஆக்சுவலாக ஒரு கம்பி வேலி மாதிரி போட்டிருக்காங்க கோவிலுக்கு. நல்ல மழையெல்லாம் பெஞ்சு காற்றாற்று வெள்ளம் மாதிரிலாம் வந்து இங்கே ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாம் தூக்கிடுச்சு. இங்கே பக்தர்கள் வந்து வேண்டுதலுக்காக ஃபுல்லாக வேலு இந்த மாதிரி வளையம் வளையமாக போட்டிருக்காங்க. இதெல்லாமே அந்த நம்மளுக்கு உண்டான கண் திருஷ்டி இதெல்லாம் போக்குறதுக்காக எல்லாம் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். வாக்கு கேட்குறாங்க இங்கே.
அதாவது அந்த நெட்லயே அப்படியே வாடான்னு நீங்க எங்களை மட்டும் வர சொல்லுங்க.
ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இதில் தண்ணி வரும், இதில் யானையும் வரும்னு நினைக்கிறேன். இதில் எல்லாம் இறங்குறக்கா யானை தண்ணி எல்லாம் வர இடம் தான் இது. இந்த இடம் இறங்கி வர்றது. பாபு வேறு தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டுருக்கான்.
அவ்வளவுதான், அது முடிஞ்சது. உன்னோட சான்ஸ் அவ்வளவுதான். ஆ.
அத்திப்பழ மரம் இவ்வளோ பெருசாகும் அங்கே பாடுறா, எத்தனை பழம் பாதா இதா இதுங்க.
இயற்கை இயற்கை தான். இங்கே பாருங்க, சும்மா தண்ணி கண்ணாடியே தோத்து போயிட மாட்டேங்குது. சும்மா அப்படியே சூப்பராக இருக்குது, அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குங்க. குடிச்சா சும்மா அப்பா, இங்கே கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு ஒரு ஆள் சொல்லிட்டு இருந்தா அப்படி அதை விட பயங்கரமாக இருக்கு. அந்தியூர்னா அந்தியூர் தான், அதை சுற்றியுள்ள கிராமங்கள் தான். சத்தியமங்கலம்னாவே வேற லெவல். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும். Vasanth Jack vlogs என்னோட சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்க ஹை பட்டனே ஒரு கிளிக் பண்ணுங்கள். இன்னொன்று சொல்கிறேன், பட்டு நான் சொன்ன மாதிரி திங்கள், வெள்ளி, அமாவாசை இந்த டைமில் வாங்க. ஏன்னா இது வந்து வனப்பகுதி, அதனால் மிருகங்கள் எப்போ வேணால் உள்ளே வரலாம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பூஜை டைமில் மக்கள் இருக்கும்போது வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இன்னொன்று வந்து ஈரோடு மாவட்டத்திலேயே வந்து அத்தாணி, கள்ளிப்பட்டி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கடைசி மலை கிராமம்னு சொல்லலாம்னு வச்சுக்கலாம். ஈரோடு மாவட்டத்தின் கடைசி மலை கிராமம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த ஊர் தொட்டன்கோம்பை. தோப்பு மடுகு மாதேஸ்வரன் கோவில் வீடியோ அடுத்தது நம்ம பார்க்கலாம். அதுவும் சூப்பராக இருந்தது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தண்ணி பாருங்கள், பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் மாட்டிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இடத்த ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, எரங்காட்டூர் ஆறுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன்.
சின்ன பசங்களாட்டம்.
அந்த இடத்துல தான் குளிச்சுட்டு இருக்காங்க லாமாண்ணாவும் பாபும் ஞானசேகரும். தண்ணீர் கொஞ்சம் குறைவாக தான் போயிட்டுருக்கு.
ரெண்டு முதலைகள் தப்பித்து வந்து விட்டது.
இரண்டு நீர் யானைகள்.